கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் Francis Xavier. இவருடைய காலம் ஆயிரத்தி ஐநூற்றி ஆறு முதல் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு முடிய. இவருடைய நாடு ஸ்பெயின், இவருடைய தரிசன பூமி இந்தியா. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மூணாம் நாள் சீனாவுக்கு நாற்பது மைல் கிழக்கே ஒரு சிறு தீவு, சான்ஷியன் என்பது அதன் பெயர். அத்தீவில் ஒரு குடிசை. குடிசையினுள் நாற்பது வயதுடைய ஒருவர் நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்கிறார். கையிலே ஒரு சிலுவை. விழிகள் ஒளி இழந்திருந்தாலும் வாய் மட்டும் இயேசுவின் நாமத்தை உச்சரித்து கொண்டிருக்க தன் ஆவியை இயேசுவின் கரங்களில் கொடுத்து கொண்டிருந்தார். யார் இவர்? ஏன் அத்தீவில் மரிக்க வேண்டும்? எப்படி அங்கு வந்தார்? ஏன் வந்தார்? கீழ்த்திசை நாடுகளின் திருத்தூதர் என்று அழைக்கப்படும் Francis Xavier என்பவரே அவர். ஸ்பெயின் நாட்டில் ஏப்ரல் ஏழாம் தேதி ஆயிரத்தி ஐநூற்றி ஆறாம் ஆண்டு புகழ்மிக்க Francis Xavier அரண்மனையில் பிறந்தார். தன்னுடைய ஒன்பதாம் வயதில் தந்தையை இழந்த இவர் தாயின் பராமரிப்பிலேயே அதே அரண்மனையில் படித்து வந்தார். இவர்தான் அப்போஸ்தலர்களின் காலத்திற்கு பின் நற்செய்தியை சுமந்து கொண்டு நெடுதூரம் பயணம் செய்தவர்களின் பட்டியலில் வேறு எவரும் இல்லை என்றே சொல்லலாம். பத்து ஆண்டுகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் சுவிசேஷ தீபத்தை ஏற்றியவர். பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டோரை இயேசுவினிடத்தில் வழி நடத்தியவர். ஜப்பான் நாட்டில் முதன் முதல் நற்செய்தியை அறிவித்த பெருமைக்குரியவர். தனிமை பல முறை அவரை வாட்டி எடுத்த போதும் கிறிஸ்துவின் ஐக்கியம் ஒன்றே அவருக்கு பக்கபலமானது. எவ்வித துன்பங்களையும் ஏற்றுக்கொள்ளும் மனம் படைத்தவர். சீன நாட்டிற்கு செல்ல ஆவலாய் இருந்த வேளையில் சன்சியன் தீவில் உயிர் துறந்தார். இந்திய திருநாட்டில் கோவாவிற்கும் மற்றும் பல பாகங்களிலும் அளப்பரிய பணிகளை செய்துள்ளார். தற்கால கல்வி முறையை இந்தியாவில் புகுத்தினார்.
புதிய கன்னியாகுமரி பகுதியில் நாற்பத்தி ஐந்து ஜபக்குழுக்களை ஏற்படுத்தினார். இவரின் நற்செய்தி பணியோ மிகவும் அற்புதமானது. இந்தியாவில் கத்தோலிக்க திருச்சபைகள் அநேக இடங்களில் செழித்தோங்க காரணமானார். இவர் மரித்தார். ஆனால் நானூற்றி ஐம்பது வருடங்களாக இவர் உடல் அழியாமல் இன்னும் கோவாவில் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. அன்பானவர்களே, கிறிஸ்துவின் நற்செய்தியை கூற எத்தனை இடங்களுக்கு சென்றுள்ளீர்கள்? பிரான்சிஸ் சேவியர் இவ்விதமாகச் சொல்லுகிறார். தங்களது சிறு சிறு குறிக்கோள்களை விட்டு கிழக்கு நோக்கி கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவித்திட உங்கள் மாணவர்களுக்குச் சொல்லுங்கள். அன்பானவர்களே, இந்த பிரான்சிஸ் சேவியருடைய பணி மிக பெரியது. அரண்மனையில் பிறந்த இவர் ஆண்டவராகிய இயேசுவை தன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்ட பொழுது அவருடைய அன்பால் ஈர்க்கப்பட்டு சுவிசேஷ பணிக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். இவர் அரண்மனையில் ஊழியத்தை ஆரம்பித்தாலும் இவர் முடிக்கும் பொழுது ஒரு குடிசையில் தன் ஜீவனை விட்டிருக்கின்றார். ஆனால் இவர் ஆற்றிய பணிகள் இருக்கின்றதே, பத்து ஆண்டுகளில் ஐம்பதற்கும் மேற்பட்ட நாடுகளில் சுவிசேஷத்தை அறிவித்திருக்கின்றார். பத்து லட்சத்திற்கும் அதிகமானோரை கிறிஸ்துவின் அண்டை வழி நடத்திருக்கின்றார். உலகத்தின் பல பகுதிகளிலே, குறிப்பாக ஜப்பானிலே சுவிசேஷத்தை முதல் முதலாக கொண்டு சென்ற மாபெரும் பணியை இவர் செய்து முடித்திருக்கின்றார். அன்பானவர்களே, கிறிஸ்துவின் அன்பு உங்களை ஈர்த்திருக்கின்றதா? கிறிஸ்துவின் அன்பால் நீங்கள் ஈர்க்கப்பட்டிருக்கிறீர்களா? சிந்தித்து பாருங்கள். அப்படி இருந்தால் உங்களுக்குள் ஆத்தும தாகம் அனலாய் பற்றியிருக்கும். நீங்கள் இந்நேரம் வரைக்கும் சும்மா இருந்திருக்க மாட்டீர்கள். அநேகருடைய வாழ்விலே கிறிஸ்துவின் அன்பை சொல்லி ஒளியேற்றி வைத்திருப்பீர்கள். இயேசுவை குறித்த சொல்ல வேண்டும் என்கின்ற ஆவல் இல்லையா உங்கள் உள்ளத்தில்? அப்படியானால் நீங்கள் இன்னும் இயேசுவின் அன்பை ருசிக்கவில்லை என்பதுதான் ஊர்ஜிதமான உண்மை. இன்றே இயேசுவின் அன்பை உங்கள் வாழ்வில் ருசித்து பாருங்கள். அதற்கு பின்பு அந்த அன்பை இந்த உலகத்தில் அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்கு கொடுங்கள். ஒரு ஆத்துமா கூட பாதாளத்தில் போகாதபடி நித்திய வாழ்வுக்குள் பிரவேசிப்பதற்காக நம்மால் இயன்ற காரியங்களை துரிதமாக செய்வோம். த சேவியர் அப்போஸ்தலர்களுக்கு பின்பு நீண்ட நெடிய தூர பிரயாணங்களை மேற்கொண்டு சுவிசேஷத்தை அறிவித்திருக்கின்றார். நாம் அருகில் இருக்கிற மக்களுக்கு சுவிசேஷத்தை சொல்ல நாம் ஆசை கொள்வோம்.
அவர்களை கிறிஸ்துவினண்டை வழி நடத்துவோம். இதை இன்று கிறிஸ்து இயேசு உங்களில் எதிர்பார்க்கிறார். இதை தீவிரமாய் செய்யுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோபு மூன்று நான்கு அதிகாரங்கள், யோனா நான்காம் அதிகாரம், எபிரெயர் பத்தாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.